Varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன்னை நான் சந்திக்க நேரம் குறித்து விட்டேன். நாளை காலை பதினோரு மணிக்கு நான் உன் வாசல் தேடி வருவேன். சிகப்பு நிற புடவையில் உன் வாசல் தேடி நான் வருவேன். என்னை அடையாளம் கண்டு என்னை உபசரி. மறக்காமல் உனக்கு ஒரு வரம் ஒன்றையும் நான் தரப்போகிறேன். நீ தயாராக இரு என் குழந்தையே. varahi வாக்கு இது. வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றிற்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகளின் நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில்தான் நீ நடக்கின்றாய். இவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று உனக்கு புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள். அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவுதான். ஆனால் அதை நீ புரிய வேண்டும், உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளிலும் சூழ்ந்து எது நிலையுள்ளது, எது நிலையில்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் நடக்க வைக்கிறது. யுத்த களத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுதபாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்து கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது தெரிய வந்தது. அதே போலத்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய் குழந்தையே. நான் இருக்கையில் நீ எதற்கும் கலங்காதே. என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ. உன்னை போல மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் என் கருவறையில் வைத்து காப்பேன். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயை. அந்த தடையை தகர்த்து எறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். அம்மா, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே. நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டு இருக்கிறேனே. எனக்கு ஒரு பதிலை நீங்கள் என்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாய். என் பிள்ளையே, ஒரு விதையை விதைத்துவிட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா, வளர்கின்றதா என்று பார்ப்பதைப் போல உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகிறதா என் குழந்தையே?
மாற்றங்கள் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும். வழியே இல்லாத இடத்தில் கூட உன் அன்னை நான் ஒரு வழியை உனக்காக உண்டு பண்ணுவேன். உன் துன்பமெல்லாம் முடிவுறும். இனி வரும் நாளெல்லாம் உன் வாழ்வில் ஜெயம் மட்டுமே உண்டாகும். தங்கமே, நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். பெரிய சந்தோஷம் உனக்காக வர இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் நான் சரி செய்து வைத்துள்ளேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்து விட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவச் சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம் இது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும் காலம். உன் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்ய போகிறாய் குழந்தையே. உனக்காக உன் varahi தாயான நான் வருவேன். என் வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காண்பாய். உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன் மன வருத்தம் மாறப்போகிறது. சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என் தங்கமே. நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். வாழ்வின் நல்ல மாற்றங்களை நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என் தங்கமே. என் மீது உனக்கு இத்தனை கோபமா, இவ்வளவு வெறுப்பா? நினைக்கவே பெருமையாக உள்ளது. நான் உன்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்ற கோபம் உனக்கு. அப்படியானால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும்? அம்மா பார்த்து கொள்வார் என்ற பெரும் நம்பிக்கை உனக்கு. அதனால்தான் உனக்கு கஷ்டம் வந்தவுடன் என் மீது நீ கோபம் கொள்கிறாய். இவ்வளவு அன்பு உள்ளம் கொண்ட உன்னை வீணாக நான் விட்டு விடுவேனா? உன்னை துன்பச் சேற்றில் மூழ்கிவிட நான் ஒரு காலும் சம்மதிக்க மாட்டேன். உனது துக்கம் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்க்கை சீர்படும் காலம் விரைவில் வரும். உன் வீட்டில் வளர்கிற ஒரு நாய்க்கு விரும்பியோ வெறுப்புடனோ எப்படியோ நீ உணவு கொடுக்கிறாய். அது உயிரோடு இருந்துவிட்டு போகட்டும் என்ற தர்ம சிந்தனை உன் மனதில் தோன்றும் அல்லவா? உறவில் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நாய்க்காக நீ விரும்பியோ வெறுப்பிலோ பரிதவிக்கும் போது என் ஆன்மாவை அனுப்பி சிருஷ்டித்த நான் உன்னை பராமரிக்காமல் விட்டு விடுவேனா?
இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை சற்று நினைத்துப்பார். அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து நான் காப்பாற்றி வந்தேன். இனியும் அப்படியே உன்னை நான் காப்பாற்றுவேன். உனது பிள்ளைகளையும் உனது எல்லைகளையும் நானே முன்னின்று காப்பாற்றித் தருவேன். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே. என்னுடைய அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்கான உருவான ஒரு வழி என நினைத்துக்கொள். இதுவரை எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன் கோரிக்கைகளை உன் அம்மா நான் நிராகரித்தது கிடையாது. என்றுமே நிராகரிக்க நினைத்ததும் கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகிறது. இருளில் இருக்கிறேன் என்று நீ கவலைப்படாதே என் செல்வமே. இருளும் விடியலை நோக்கித்தான் பயணப்படுகிறது. இன்றைய விடியல் உனக்கானது. நானே உன்னுடைய பலம், நானே உன்னுடைய ஆதரவு. இதை நன்றாக நீ நினைவில் கொள். நீ துன்புற ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய நலன்களில் நான் எப்போதும் கவனமாக இருப்பேன். இதை நன்றாக நீ நினைவில் வைத்துக்கொள். நீ கேட்பதை நான் தரும் நேரம் வந்து விட்டது. உனக்குள் இருக்கும் மனக்குழப்பத்தை உன் அன்னை நான் உணர்ந்தேன். அதற்கு நீ தீர்வை தேடுகிறாய். அந்த தீர்வை நான் உனக்கு தருகிறேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்த விஷயங்களிலிருந்து நான் மீட்டு நிச்சயம் காப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன். ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழி சொல் கூறினாலும் அவர்களை கோபிக்க கூடாது. அவர்கள் மீது துவேஷம் கூடாது. நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தக்கூடாது. நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள். குரோதமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தாம் அனுபவிக்க வேண்டும். நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீர் தம்மிடம் கலக்கும். எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறைத்தன்மையும் அப்படித்தான் என் செல்வமே. உன் கோரிக்கைகளை உன் அன்னையான நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகிறது. உன் வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும்.
அது ஏன் என்றுதானே நீ கேட்கிறாய்? என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கிறது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியோடு நேர்மையோடு இருக்கவே இத்தனை சோதனைகளும் இடம்பெறுகிறது. உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய். இப்போது நீ வெறும் பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் என் தங்கமே. அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்துள்ளேன். அது உனக்கு நன்றாகவே புரியும். பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது. நீ நிச்சயம் நன்றாக இருக்கப் போகிறாய் என் தங்கமே. என் அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு. இடைவிடாது என்னை விசுவாசத்தோடு தொடரும் பக்தனுடைய உணவு தட்டு என்றும் நிறைந்திருக்கும். உயிர் உள்ள வரையில் காலியாகவே ஆகாது. நீ என் பிரியமான குழந்தை. நீ வேண்டியதை உனக்கு செய்து தராமல் நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்? நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.